திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்முடைய தேசத்தின் பாதுகாப்பிற்காக எல்லை பகுதியிலே இரவு பகலென்று பாராமல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிற இராணுவ வீரர்களுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிந்து அவர்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே இன்று நேற்று அல்ல, பாகிஸ்தான் உருவான நாள் முதல் என்றைக்கு சுதந்திரம் அடைந்ததோ அன்றிலிருந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே எல்லை பகுதியிலே நிலவி வரும் போராட்டத்தினாலும் தாக்குதலினாலும் இதுவரையிலும் இந்திய இராணுவ வீரர்கள் பலர் தங்களுடைய உயிரை தியாகம் செய்து நம்முடைய தேசத்தை பாதுகாத்து இருக்கிறார்கள். அவர்களுக்காக, அவருடைய குடும்பங்களுக்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு இப்படிப்பட்ட தாக்குதல்கள், போர் மற்ற காரியங்கள் நடைபெறும் பொழுது தேசத்தின் எல்லை பகுதியிலே பாதுகாப்பு பணிகளுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற நம்முடைய இராணுவ வீரர்களுடைய தியாக பணிகள் மிகவும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அவருடைய சுகத்திற்காக, பாதுகாப்பிற்காக ஜெபிக்க இருக்கிற இதே சூழ்நிலையில் இதுவரையிலும் இராணுவ வீரர்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே மட்டுமல்லாமல் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் கூட போர் நடைபெற்ற பொழுது எப்படி தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி இதை குறித்த சின்ன ஒரு குறிப்பு ஒன்றை நாம் அறிந்து கொண்டு அவர்களுடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்தியா பாகிஸ்தான் மோதல் என்பது இன்று நேற்றல்ல, பாகிஸ்தான் நாடு உருவாகியது முதலே தொடங்கிவிட்டது. தீவிரவாதிகள் தாக்குதல், எல்லை பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் சுதந்திரம் அடைந்தது முதலே மோதல் நடைபெற்று வந்துள்ளது. அப்போதெல்லாம் இந்தியாவிற்காக இந்திய இராணுவ வீரர்கள் தங்கள் உயிர்களை தியாகம் செய்து இந்திய நாட்டை காப்பாற்றியுள்ளனர். பாகிஸ்தானுடனான மோதல் மட்டுமன்றி சீனாவுடனான போரின் போதும் இந்திய வீரர்கள் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். இதை பற்றிய தகவலை நாம் வாசிக்க கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி எட்டாம் ஆண்டுகளில் நடந்த ஜம்மு காஷ்மீர் ஆபரேஷனில் ஆயிரத்தி நூற்றி நான்கு இந்திய வீரர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்தனர். அந்த மோதலில் மூன்றாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்திய வீரர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியா சீனா போரின் போது மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது இந்திய வீரர்கள் வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள். அந்த போரில் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு இந்திய வீரர்கள் காயமடைந்திருக்கிறார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த போரில் மூன்றாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு இந்திய வீரர்கள் வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள். அந்த போரில் எட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று இந்திய வீரர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மீண்டும் நடந்த போரில் இந்தியாவிற்காக மூன்றாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று வீரர்கள் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஆபரேஷன் பவன். இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக இலங்கை அரசு நடத்திய போரில் இலங்கைக்கு சென்ற இந்திய அமைதிப்படையில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். கார்கில் போர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தானுடன் நடந்த கார்கில் போரில் ஐநூற்றி இருபத்தி நான்கு இந்திய வீரர்கள் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். பகல்காம் பயங்கரம். பகல்காமில் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு அப்பாவி மக்கள் உயிரிழந்த காரணத்தால் ஒட்டுமொத்த நாடும் கொந்தளித்தது. இதையடுத்து பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூரை நடத்திய போது நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளை கொன்றனர். இதன் பின்னர் பாகிஸ்தானும் பதில் தாக்குதல் நடத்த முயற்சிக்க இந்தியா தனது பதிலடியை கொடுத்திருக்கிறது. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்து சென்ற பிறகு அந்த நாடு இந்திய அளவிற்கு பொருளாதாரத்திலோ தொழில்நுட்பத்திலோ பெரிய அளவிலே வரவில்லை. ஆனால் அந்த நாடு உருவானது முதலே அங்கு தீவிரவாதம் தலை தோங்கி உள்ளது. இதன் காரணமாக அந்த நாடு இதுவரை பெரிய வளர்ச்சியை அடையாமல் உள்ளது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இராணுவ வீரர்களுடைய பங்கு, அதுவும் எல்லை பகுதியிலே பாதுகாப்பு பணியிலே ஈடுபடுகிற ஒவ்வொரு இராணுவ வீரருடைய பங்கும் பாதுகாப்பும் அவருடைய குடும்பமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அவர்களுடைய சுகத்திற்காக, பாதுகாப்பிற்காக ஆண்டவர் எல்லை பகுதியிலே அவர்களை நல்ல சுகத்தோடு பாதுகாக்க, அவங்களுடைய குடும்பங்களை பாதுகாத்து அவர்களை ஆசீர்வாதமாக வைக்க நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தின் எல்லை பகுதியிலே பாதுகாப்பு பணியிலே ஈடுபடுகிற இராணுவ வீரர்கள் அவருடைய குடும்பத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு யுத்தத்தின் போதும் பிற நாடுகள் எங்களுடைய தேசத்தை தாக்கும் பொழுது தங்களுடைய உயிரை பணயம் வைத்து வீரமரணம் அடைகின்ற இராணுவ வீரர்களுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இவருடைய பணி ஆண்டவரே தகப்பனே ஒரு ஒப்பற்ற பணி ஆண்டவரே. தங்களையே தியாகம் செய்து எங்களை பாதுகாக்கும்படியாக அவர்கள் செய்கிற இந்த சேவைக்காக உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் பாதுகாத்து நடத்த நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எல்லை பகுதியிலே அவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுத்து எந்தெந்த சூழ்நிலையில் எப்படி நடக்க வேண்டும், என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று நீங்க கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களுக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுத்து எல்லை பகுதியிலே தட்ப வெட்ப சூழ்நிலை, அதிகப்படியான குளிர், கனமழை, இன்னும் பலவிதமான ஆண்டவரே, தட்பவெட்ப சூழ்நிலையினால் உண்டாகிற பாதிப்புகளுக்கு அவருடைய சரீரம் ஒத்துழைக்க அவர்களுக்கு நல்ல சுகபலன் ஜீவன் கொடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மட்டுமல்ல, எந்த விதத்திலும் தேச துரோகத்தில் நேரிடாமல் இந்தியாவிற்காக மட்டுமே ஆண்டவரே அர்ப்பணிப்போடு உண்மை முத்தமாக அவர்கள் பாதுகாப்பு பணியை மேற்கொள்ள நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எல்லை பகுதியிலே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிற எல்லா இராணுவ வீரர்கள் அவர்களுடைய குடும்பங்களையும் உங்க பாதுகாப்பின் கரத்திற்குள்ள ஒப்பு ஜெபிக்கிறோம். கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருப்பது விருதா. ஆண்டவரே, நீங்க எங்க தேசத்துல கொடுத்திருக்கிற எல்லா இராணுவ வீரர்களும் ஆண்டவரே முக்கியஸ்தர்களாக கருதப்படுகிறார்கள். அதே நேரத்தில் எங்க தேசத்தின் எல்லை பகுதியை பாதுகாக்க தகப்பனே பரலோக தூதர்கள் எப்பொழுதும் பாதுகாவலில் ஈடுபட உங்க பாதுகாப்பின் வளையத்திற்குள்ளாக செட்டைகளின் நிழலுக்குள்ளாக ஒப்பு கொடுத்து இந்திய தேசத்தை ஜெபிக்கிறோம். நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. இனி வன்முறைகள், இரத்தம் சிந்துதல்கள், தாக்குதல்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் இடையிலே நடைபெறாதபடி நீங்க தடுத்து நிறுத்தி பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.